வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் இருபத்தைந்து. தங்கள் நிறுவனத்தின் எல்லா அலுவலகங்களையும் பார்வையிட்டுவிட்டு கடைசியாக சென்னை அலுவலகத்தை கவனிக்க சீனியர் டைரக்டர் பிரசாத் வருகிறார். அன்று காலை விமானத்தில் வந்து இறங்கப் போகிறவரை காசிநாத் சந்தித்து அழைத்து வரப்போகிறார் என்ற செய்தி எப்படியோ ஒழுகி எல்லோரையும் விழிப்படைய செய்திருந்தது. பரபரப்பும் சுறுசுறுப்புமாக அன்று காலை அலுவலகம் செயல்பட்டு கொண்டிருந்தது. மேனேஜர் காசிநாத்தின் கட்டுப்பாட்டில் பெட்டி பாம்பாகிவிட்ட பதஞ்சலி பிரசாத்தின் வருகையை கேட்டு துவைத்த துணியாக துவண்டு விட்டிருந்தார். வழக்கமாக முகம் முழுவதும் பளிச்சிடும் தம் பற்களை உதடுகளால் இறுக்கமாக மூடிக்கொண்டு ஃபைல்களை ஒழுங்கு செய்து கொண்டிருந்தார். டைப் இயந்திரங்கள் தொடர்ந்து கோஷமிட்டு கொண்டிருந்தன. எல்லோரிடமும் ஒரு அழுத்தமான ஆவல். தோழி லதா கணவனுடன் ஊருக்கு சென்ற பின்னர் சுருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருந்தாள். அதற்கு பின் நீண்டதொரு மௌனம். அலுவலக முகவரிக்கு தனக்கு கடிதம் ஏதாவது வருகிறதா என்று மங்களா நித்தமும் எதிர்பார்த்து ஏமாந்து கொண்டிருந்தாள். டைரக்டர் நம்ம மேனேஜரோட மொத்த வியாபார கிடங்குகளை பார்த்து விட்டு வந்துட்டு இருக்காராம். எப்படியோ கிடைத்த தகவலை ஆபீஸ் பையன் தேநீர் கோப்பையுடன் விநியோகித்தான். அப்படியே அன்று காலை தபாலில் வந்த ஒரு கடிதத்தையும் மங்களாவின் முன் வைத்தான். லதா அவளுக்கு எழுதியிருந்த கடிதம் அது. கையில் எடுத்த போது கனமாக இருந்தது. பக்கம் பக்கமாக வரிந்து தள்ளியிருக்கும் லதாவின் கடிதத்தை உடனடியாக படிக்க ஆவலாக இருந்தது. ஆனால் எந்த சமயமும் டைரக்டர் வரலாம் என்ற அச்சத்தில் சற்றென்று அதை தன் கைப்பைக்குள் அடக்கப்படுத்தி கொண்டு விட்டாள். கண்ணாடி கதவை அகல திறந்து கொண்டு பையன் பணிவாக நின்றான். வியப்பு கலந்த பரபரப்பு எல்லோருடைய தொண்டையையும் அடைத்தது. ஒரு தந்தி மூலம் அவர்கள் எல்லோரையும் ஆட்டி படைத்த அந்த மனிதர் எப்படி இருப்பார்? உற்று பார்க்க மங்களாவுக்கும் ஆவல். ஆனால் அதே சமயம் அச்சம். ஒரு ஃபைல் குவியலுக்குள் தலையை புகுத்தி கொண்டு விட்டாள். நமஸ்தே. கம்பீரமான குரலும் டக் டக் என்று ஒலித்த காலணிகளின் ஓசையும் எல்லோரையும் எழுந்து நிற்க செய்தன. வேகமாக மார்பு துடிக்க மங்களா நிமிர்ந்தாள். பல தரப்பட்ட வியாபாரங்களை கொண்ட அந்த மாபெரும் நிறுவனத்தின் தலைவராக இருக்க தகுதி வாய்ந்த கம்பீரமான தோற்றம். கோட் சூட் டை அலங்காரத்தில் பளபளத்த ஷூக்கள் தரையில் தாளமிட அவர் உள்ளே வந்து நின்ற போது கூரையை தொட்டி விடுவார் போன்ற உயரம், அதற்கேற்ற பருமன், மிடுக்கான பார்வை. பிரமித்து போன மங்களாவின் குரல் ஒட்டுமொத்தமாக எழுந்த நமஸ்தே சப்தத்தில் ஒளிந்து கொண்டது. கை கூப்பிக் கொண்டு பணிவாக நின்ற தன்னை அவர் ஏன் அப்படி பார்த்தார்? அவளுக்குள் ஒரு சிறு கலவரம். சிறிது பொழுதில் அவளுக்கு ஆபீஸ் அழைப்பு வந்தது. பையன் மேஜை மீது கொண்டு வந்து வைத்த துண்டு கதி கடிதத்தில் காணப்பட்ட குறியீடுகள் கொண்ட ஃபைல்களை விரைவாக தேடி அடுக்கி எடுத்துக்கொண்டு அவள் உள்ளே சென்றாள். அப்பாவும் பிள்ளையும் அருகருகே அமர்ந்து கொண்டு குடும்ப விஷயங்களை கொட்டி அளந்து சிரிப்பது போன்று உள்ளே ஒரு காட்சி. மேஜை மீது கிடந்த ஃபைல்களை திறந்த கூட பார்க்காது காசிநாத் சொன்ன எதையோ கேட்டுவிட்டு உரத்த குரலில் சிரித்து கொண்டிருந்தார் பிரசாத். அவர் உடம்பும் நாற்காலியும் குலுங்கி கொண்டிருந்தன. எப்பொழுதும் போல காசிநாத்தின் முகத்திலே லேசான புன்னகை அரும்பிக் கொண்டிருந்தது. இருவருக்கும் சாப்பிட சூடான சமோசாக்களோட கோப்பைகளில் தேநீரை கொண்டு வந்த பையன் வைத்துவிட்டு பறந்தான். ஒரு சமோசாவை கையில் எடுத்துக்கொண்டு மெல்ல கடித்தபடி திரும்பினார் பிரசாத். எதிரே வந்து நின்ற அவளை ஏற இறங்க உற்று பார்த்தார். இவங்க தான் மிஸ் மங்களா, நம்ம அக்கௌண்ட் நம்ம அக்கௌண்ட் செக்ஷனில். காசிநாத் முடிக்கவில்லை. ஓ, சம்பள உயர்வுக்காக சிபாரிசு செய்யப்பட்ட பெண் தானே? ஐசி என்றார் டைரக்டர். தோலுரிக்காத வாதுமை பருப்பை போன்ற லேசானதொரு சுருக்கம் கன்னத்து தசைகள் மீது பரவி கண்களின் கடைசியில் இறுக்கமாவதை கவனித்தாள் அவள். மேஜை மீது ஃபைல்களை வைத்துவிட்டு தரையை பார்த்தாள். அவர் எதற்காக அப்படி தமக்குள்ளே சிரித்துக் கொள்கிறார்? அவளது காதுகள் இரண்டும் வெட்கத்திலே கவகவென்று எரிந்தன. Thank you miss Mangala, Kashinath கணீர் என்று சொன்னான். நின்று கொண்டிருக்க தேவையில்லை, நீங்கள் போகலாம் என்று துணித்த அந்த குரலின் அழுத்தத்தை புரிந்து கொண்டாள். சற்றென்று திரும்பி அங்கிருந்து வெளியேறினாள். கதவு முழுவதும் மூடுமுன் இடுக்கு வழியே புகுந்து புறப்பட்ட பிரசாத்தின் சிரிப்பொலி அவள் காதுகளை குடைந்தது. காசிநாத் மெல்லியதாக புன்னகைத்து கொண்டிருந்தான். ஆனால் உடம்பெல்லாம் குலுங்க உரத்த குரலில் டைரக்டர் சிரிக்க, மேனேஜர் அப்படி என்ன ஒரு நகைச்சுவை கதை சொல்லிவிட்டிருப்பார்? மங்களாவுக்கு தாங்கொண்ணாத வியப்பு. மேனேஜருக்கும் டைரக்டருக்கும் இடையே அப்படி ஒரு நெருக்கமான நேச உறவா? அவளது எண்ணங்களின் எதிரொலி போல டைபிஸ்ட் மாலினி பதஞ்சலியிடம் தாழ்ந்த குரலில் சொல்லிக் கொண்டிருந்தாள். மேனேஜர் லேசுப்பட்டவர் இல்லை, டைரக்டரை அப்படியே தன் கைக்குள் போட்டு வச்சிருக்கார். மேலே என்னவோ சொல்ல வந்ததை அவள் டக்கென்று நிறுத்தி கொண்டு விட்டாள். மங்களாவால் ஊகிக்க முடிந்தது. அத்தனை கெட்டிக்கார மேனேஜர் இப்போது மங்களாவின் கைக்குள்ளே. அலுவலகம் முழுவதும் பரவி இருக்கும் கிசுகிசுக்களை அவள் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? வெறும் வாயை மெல்கிறவர்களுக்கு மெல்கிறவர்களுக்கு அவள் கிடைத்தது போல காய்ச்சல் அடித்த அன்று காசிநாத் காரில் அவள் போனது பெரிய கதையாகி விட்டிருக்கிறதே. கோபத்தில் கனன்ற விழிகளால் அவர்கள் இருவரையும் வெறித்துவிட்டு மங்களா தன் இருக்கையில் உட்கார்ந்தாள். பகல் உணவின் போதுதான் அவளுக்கு தன் தோழியின் கடிதத்தை பிரித்து படிக்க நேரம் கிடைத்தது. அவள் எதிர்பார்த்தபடியே லதா தன் இல்வாழ்க்கையை பற்றி வரிந்து தள்ளி இருந்தாள். இப்படிப்பட்டதொரு நிறைவான வாழ்க்கை எனக்கு எனக்கு அமையும் என்று கனவில் கூட நான் நினைக்கவில்லை. என் கணவர் மிகவும் நல்லவர். என் விருப்பு வெறுப்புகளை மதிக்க தெரிந்தவர். அதே சமயம் வெகுளியான மனம் படைத்தவர். அம்மா சமையலை கவனித்துக் கொள்கிறாள். வீட்டு வேலை செய்ய வேலைக்காரி இருக்கிறாள். அவர் அலுவலகம் போனதும் நான் பொழுதை ஓட்ட நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன். டேப் ரெக்கார்டரில் நிறைய பாடல்களை கேட்கிறேன். நிறைய சினிமாக்களை அவருடன் பார்க்கிறேன். வாழ்க்கை சுவாரஸ்யமாக சுவையாக நழுவி கொண்டு போகிறது. உள்ளடங்கிய குளியலறைகள் கொண்ட மூன்று பெரிய படுக்கை அறைகள், சாப்பாட்டறை, வரவேற்பறை, சமையலறை இத்தியாதி வசதிகள் கொண்ட பெரிய பிளாட் எங்களுடையது. அம்மாவுக்கு ஒரு தனி அறை கொடுத்து விட்டிருக்கிறோம். இப்போது அவளுக்கு வழக்கமாக வரும் வயிற்று வலி கூட மறைந்து விட்டிருக்கிறது. ஆமாம் மங்களா, ஒரு வேண்டுகோள். வருஷ முடிவிலே உனக்கு ஒரு மாதம் சம்பளத்துடன் லீவு கிடைக்குமே, அப்போது ஏன் நீ பம்பாய்க்கு வந்து எங்களுடன் தங்கக்கூடாது? அம்மா உன்னை வரும்படி கேட்டுக்கொள்கிறாள். என் கணவரும் என்னுடன் சேர்ந்து உன்னை எங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக விரும்பி அழைக்கிறார். யோசித்து பார், மற்றவை பிறகு. அன்று ஹாஸ்டலுக்கு திரும்பிய பின்னர் அறைக்குள் போய் உட்கார்ந்து கொண்டு மறுபடியும் ஒரு முறை தோழியின் கடிதத்தை ரசித்து படித்தாள். தோழி லதாவுக்கு தாராளமான மனம். இப்பொழுதுதான் கல்யாணமாகி அவள் கணவனுடன் வாழத் தொடங்கி இருக்கிறாள். அதற்குள் தோழியை அழைத்து தன் வீட்டில் சீராட்ட வேண்டுமென்ற ஆவல். மங்களாவுக்கும் மணமான தமக்கைகள் இருக்கிறார்களே, அவர்களில் ஒருத்தி எப்பொழுதாவது லீவுக்கு நாலு நாள் தங்கிவிட்டு போக எங்கள் வீட்டுக்கு வாயேன் என்று அழைத்து இருக்கிறார்களா? ம். குளித்து முடித்து வேறு உடுத்தி கொண்டு கண்ணாடி முன் தலையை வாரியபடி நின்று கொண்டிருந்தாள். கதவு மெல்ல தட்டுப்பட்டது. உங்களை காண ஒரு அம்மா வந்து பொது ஹாலில் காத்திருக்காங்க. பணிப்பெண் புன்னகைத்து விட்டு மறைந்தாள். கூந்தலை வாரி முடித்து பொட்டு வைத்து கொண்டு விரைவாக கீழே வந்தாள். அவள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததுதான் கொண்டிருந்ததுதான். ஆனாலும் அச்சத்திலே நெஞ்சு படபடத்தது. எப்படி சமாளிக்கப் போகிறோம்? பயத்தில் கால்கள் பின்னின. நல்ல வேளை பொது ஹாலில் அது சமயம் யாரும் இருக்கவில்லை. கூட்டம் சாப்பாட்டு அறையில் இருந்தது. வாங்கோ மன்னி, நாங்கள் இப்போ காபி சாப்பிட்ற வேலை. நீங்களும் என்னோடு வந்து கொஞ்சம் ஹாஸ்டல்ஸ் காபி சாப்பிட்டு பாருங்கள். பதற்றத்தை சமாளித்து கொண்டு புன்முறுவலித்தாள் மங்களா. கோபம் கண்களில் தெரிக்க அனுசுயா சற்றென்று உட்கார்ந்திருந்த நாற்காலியிலிருந்து எழுந்து நின்றாள். இங்கே விருந்து சாப்பிட நான் வரலை. ஒரு வார்த்தை உன்னை கேட்கணும்னு மனசு துடிச்சுது, வந்திருக்கேன். உங்க அண்ணா காரிலே வெளியே காத்துருக்கிறார். உட்கார்ந்து பேசுங்க மன்னி. உட்கார நேரமில்லை, மனசும் இல்லை. பெத்த குழந்தையைப் போல உன்னை நானும் அண்ணாவும் கவனிச்சு கொண்டதுக்கு இதுதானா எங்களுக்கு பரிசு? மன்னி, ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பவும் உங்களை நன்றி உணர்வோடு நினைச்சுக்கிறேன்.
எவ்வளவு நன்றியோடு இருக்கேங்கிறதைத்தான் நிரூபிச்சுட்டியே. வீட்டை விட்டு தனியே இங்கு வந்து உட்கார்ந்துட்டு எங்கள் மூஞ்சியிலே கரியை பூசிட்ட. எங்கள் சம்மந்தி கேட்கிற ஒரு கேள்விக்கே நாக்கை பிடுங்கிட்டு சாகலாமான்னு அவமானமாக இருக்கு. உங்கள் மேலே குத்தமில்லை. அந்த பொண்ணு அத்தனை திமிர் பிடிச்சவ, அடங்காப்பிடாரி அப்படின்னார் சம்மந்தி. மங்களா முகம் சிவந்து போனாள். பொங்கி புரண்ட ஆத்திரத்தில் அவள் உதடுகளும் மூக்கும் துடித்தன. உங்க சம்பந்திக்கும் எனக்கு என்ன சம்பந்தம்? அவருக்கு என்னை பற்றி பேச என்ன அதிகாரம் இருக்கு? சம்மந்தியை விட்டு தள்ளு. ஊர்வாயை உன்னால் மூட முடியுமா? அத்தான் வசந்த் வந்து சொன்ன சங்கதியை கேட்டு உங்க அண்ணா அப்படியே இடிஞ்சு போயிட்டார். எனக்கு தலை தூக்க முடியலை. இப்படி கெட்டழிஞ்சு போறதுக்கு தான் வீட்டை விட்டு கிளம்பினியோ? பீறி கொண்டு வந்த சீற்றத்தில் மங்களாவால் பேச முடியவில்லை. அனுஷாவை கோபத்துடன் வெறித்து பார்த்தாள். உங்க ஆபீஸ் மேனேஜர் ஆமி அவர், அவன் தினமும் இங்கே வரானாம். அவன் காரிலே நீர் ஊர் சுற்றிருக்கிறாயாம். இதெல்லாம் கேட்க எத்தனை அசிங்கமா இருக்கு. அத்தான் வசந்த் கதையை பலமாக திருத்தியிருக்கிறான். தடியன். அத்தான் சொன்னது நிஜம்தான் மன்னி. என்ன சொல்ற? அந்த மேனேஜருக்கும் உனக்கும்? மன்னியின் குரல் கிரீச்சிட்டது. ஆமா மன்னி, அவர் என்னை விரும்புகிறார். நானும் அவரை விரும்புகிறேன். கல்யாணம் பண்ணிக்க போறோம். அடிப்பாவி, எத்தனை துணிச்சல்! இஷ்டப்படுகிறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், எல்லோரையும் போல வாழப் போகிறோம். அது தப்பா? ஷைலா கல்யாணம் பண்ணிட்டு வாழலாம், நான் பண்ணிட்டு வாழக்கூடாதா? உனக்கு அதற்கு யோகம் இல்லாது இருந்தது. நாங்கள் எத்தனையோ பாடுபட்டோம், முடியலை. உங்களால் முடியலை. இப்போ நானே பார்த்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க துணிஞ்சிட்டேன். அது கூட தப்பா? ஆண் பிள்ளை போல படிச்சுட்டு வேலைக்கு போகலாம், குடும்பத்துக்கு சம்பாதித்து கொடுக்கலாம். தன் கல்யாணத்தை பற்றி தானே தீர்மானித்து ஒரு முடிவெடுக்கிறதுக்கு மட்டும் இன்னும் வயசாகலை. நல்ல வேடிக்கை. ஏளனமாக மெல்லியதாக சிரித்தாள் மங்களா. அவன் யாரோ எவனோ, அனுசுயா உருமினாள். அவர் ஒரு நல்ல மனிதர், அதுவரை எனக்கு போதும். கடைசியாகவது ஒரு வார்த்தை சொல்லி உன்னை திருத்தலாம்னு பார்த்தேன். ம், நீ உருப்பிட மாட்ட. மங்களாவினால் தாழ முடியவில்லை. மன்னி, என் கல்யாணத்துக்கு நான் உங்ககிட்டிருந்து ஒரு செல்லாத காசை கூட எதிர்பார்க்கலை. எங்கிருந்தாலும் நீ நல்லா இருன்னு வாயால் கூட சொல்ல உங்களுக்கு தோணலையே. உங்களுக்கு எத்தனை குறுகிய மனசு. ஆனால் நீங்களெல்லாம் நன்னா இருக்கணும்னு என் மனம் எப்பவும் நினைக்கிறது. ரொம்ப தான் பேச கத்துன்ருக்க, பேசிக்குவ. இத்தோடு நமக்குள்ளே இருந்த சொந்த பந்தம் எல்லாம் போச்சுன்னு தெரிஞ்சுக்கோ. அனுசுயா விடுவிடுவென்று வெளியே நடந்தாள். தொண்டையை அடைத்த துக்கத்தை விழுங்கி கொண்டு கண்களில் பனித்த நீரை சமாளித்தபடி மங்களா சாப்பாட்டு அறைக்குள் நுழைந்தாள்.
காசிநாத் இதை கேள்விப்பட்டால் என்ன நினைப்பார்? மங்களா ஒரு சந்தர்ப்பவாதி, அசாத்திய துணிச்சல் உடையவள். ஆளை அமுக்கிவிட திட்டம் திட்டமிட்டிருக்கிறாள். பார்த்தால் பூனை போல இருந்து கொண்டு பலே கைகாரியாக இருக்கிறாளே. இப்படி அவருக்கு ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டால்? ஐயோ! உதட்டை சுட்டதை கூட பொருட்படுத்தாது ஆவி பறந்த சூடான காஃபியை வேகமாக விழுங்கினாள்.